அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். இன்னைக்கு நம்ம முள்ளங்கி சாம்பார் செய்ய போறோம். ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு சூடானதை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு முள்ளங்கியை தோலை சீவிட்டு நறுக்கி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து தக்காளி பழம் ரெண்டு நறுக்கி சேர்த்துக்கோங்க. பிறகு நம்ம யூஸ் பண்ற சாம்பார் தூள் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு குக்கரில் ஒரு கப்பளவு துவரம்பருப்பு, அதில் பாதி அளவு மசூர் தால் சேர்த்து ரெண்டையும் ஒரு மூணு விசில் வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். விசில் என்னதும் ஓப்பன் பண்ணி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி முள்ளங்கியை தாளிச்சு விட்டுருக்கோம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததும் குக்கரில் வேக வச்சிருக்க பருப்பையும் சேர்த்து உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காய்கள்லாம் நல்லா வெந்ததும் ஒரு பேன் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்து வதக்கி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சாம்பார் மேலே தூவிட்டு கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த முள்ளங்கி சாம்பார் இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு நல்ல காம்பினேஷன்.